ஆக்சுவலாக இப்போ evidence stage முடிகிற வரைக்கும் எத்தனை வாய்தாக்கள் அப்படின்னா இதை ரெண்டு விதமாக நம்ம எடுத்துக்கலாம். ஒன்று வந்து எவிடன்ஸ் ஸ்டேஜில் நம்ம ப்ரூஃப் அஃபிடவிட் ஃபைல் பண்ணணும். ப்ரூஃப் அஃபிடவிட் ஃபைல் பண்ணி அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம மார்க் பண்ணுவோம். அந்த ப்ரூஃப் அஃபிடவிட் ஃபைல் பண்ணி டாக்குமெண்ட்ஸ் மார்க் பண்ணுறதுக்கு எவ்வளவு வாய்தாக்கள் வந்து நீதிமன்றம் கொடுக்குங்கிறது அந்தந்த கேஸை பொறுத்து தான். அது நியாயமான காரணங்களாக இருந்தால் நீதிமன்றம் அதுக்கு தகுந்த கால அவகாசத்தை கொடுக்கும். அடுத்த stage பார்த்திங்கன்னா கிராஸ் எக்ஸாமினேஷன். மனுதாரரை எதிர்மனுதாரருடைய அட்வொகேட் வந்து கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணுவார். அந்த மாதிரி கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணும் பொழுது ஒரே வாய்தாவிலையும் அவர் வந்து அந்த கிராஸை முடிச்சுக்கலாம், குறுக்கு விசாரணையை முடிச்சுக்கலாம். இல்லை ஒரு வாய்தாவில் முடிக்க முடியல அப்படின்னு சொன்னால் கிராஸ் கண்டினியூவேஷன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கேட்பார். அதுக்கு வந்து நீதிமன்றம் அது அவர் கேட்ட அவகாசத்தை கொடுத்து அடுத்த வாய்தாவிலையும் கிராஸ் எக்ஸாமினேஷனுக்கு அலோவ் பண்ணும். அது ஒரு 2 அல்லது 3 வாய்தாக்களுக்கு தாராளமாக நீதிமன்றம் அலோவ் பண்ணும். சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கிராஸ் எக்ஸாமினேஷன் நடந்துகிட்டு இருக்கும் பொழுதே ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்துக்கு பிறகு நீதிமன்றம் என்ன சொல்லும்னா, இந்த கிராஸ் எக்ஸாமினேஷனை நீங்கள் அடுத்த வாய்தாவில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றமே டைம் அலாட் பண்ணியும் கொடுக்கும். அடுத்த வாய்தாக்கு டைம் கொடுத்துரும். அந்த மாதிரி இருக்கும்பொழுது அதற்கான காலதாமதம் ஆகும். மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீதிமன்றம் வந்து நியாயமான முறையில் கிராஸ் எக்ஸாமினேஷனுக்கு தேவையான கால அவகாசத்தை கொடுக்கும். அதே மாதிரி ப்ரூஃப் அஃபிடவிட் ஃபைல் பண்ணுறதுக்கும் மார்க்கிங் ஆஃப் டாக்குமெண்ட்ஸுக்கும் தேவையான கால அவகாசத்தை நீதிமன்றம் கொடுக்கும்.